என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோபுவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த மனிதனானாலும் அவருடைய வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ண முடியாத காரியங்களையும் கணக்கில் அடங்காதவைகளையும் ஏன் வழியே இல்லாத இடங்களில் வழியையும் உண்டாக்கிறவைகளானாலும் சரி, இது போன்ற அற்புதமான காரியங்களை செய்ய முடியும் என்றால் அது நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரால் மாத்திரம்தான் மிகவும் எளிதான செய்ய முடியும் என்பதை நாட்களை மறந்து போய்விட வேண்டாம். மாத்திரமல்ல, அவருக்கு இது போன்ற காரியம் மிகவும் அவருக்கு பிரியமாய் காணப்படுகிறது. இந்த வார்த்தையை எலிகு என்பவர் யோபுக்கு சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். உண்மையில் ஆண்டவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய வல்லவர் என்பதை முதலாவது அறிந்து உணர்ந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பொதுவாக முற்றிலும் இயலாத அல்லது எதிர்பாராத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது ஒருவேளை நீங்கள் ஆச்சரியத்தில் திகைத்து போய் காணப்படுவீர்கள். அவருடைய கரத்தின் கிரிகளை பார்க்கிறதான பொழுது மனிதர்களுக்கு இன்றும் கிரகிக்க கூடாத காரியமாக தான் காணப்படுகிறது. எத்தனையோ மடங்கு விஞ்ஞானம் பெருகி காணப்பட்டாலும் கர்த்தருடைய கிரியைகளை ஒருவராலும் ஆராய்ந்து முடியாது. நாசா விஞ்ஞானிகளானாலும் சரி, இஸ்ரோ விஞ்ஞானிகளானாலும் சரி, ஏன் ரஷ்யா விஞ்ஞானிகளானாலும் சரி, யார் நினைத்தாலும் ஆண்டவருடைய ஞானத்தை ஒருவராலும் அளந்து தீர முடியாது என்பதை நாட்கள் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார். ஆட்டிடையனாக காணப்பட்டவன் அரசனாக மாறினான் என்பது கிரகிக்க கூடாத காரியமாய் காணப்படுகிறது. திக்குவாயாய் காணப்பட்டவன் 20 லட்சம் ஜனங்களை நடத்துவான் என்பது கிரகிக்க முடியாத காரியமாய் காணப்படுகிறது. அடிமையாய் விற்கப்பட்டவன் எகிப்து தேசத்திற்கு அதிபதியானான் என்பது கிரகிக்க முடியாத காரியமாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் இருக்கிற அந்த சூழ்நிலையை கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் துவக்கத்தை முடிவிலிருந்தும் முடிவை துவக்கத்திலிருந்தும் அறிகிற தேவனாய் காணப்படுகிறார். அடுத்த ஆண்டு, அடுத்த நாள், ஏன் பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்கும் என்பதை ஒருவேளை உங்களுக்கு தெரியாம நீங்கள் இருக்கலாம். ஆனால் சகலவற்றையும் படைத்தவர், அந்த சராசரங்களை ஆளுகிறவர், சகலவற்றையும் உண்டாக்கினவர், அவர் சகலவற்றையும் நன்றாய் அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையை சகலவற்றையும் நன்றாய் அறிகிற தேவனாய் காணப்படுகிறார். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று ஒருவேளை நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிற கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தையே மகிழ்ச்சியாக மாறப்பண்ண ஒரு வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார். உங்களுக்கும் கர்த்தர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். நீங்கள் விரும்புவதை காட்டிலும், நீங்கள் எதிர்பாராததை காட்டிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில செய்ய போதுமானவர். ஆகையால் கர்த்தர் மீது மிகவும் பற்றுதலோடு விசுவாசத்தோடு நீங்கள் காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் காண்பீர்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் நினைத்து பார்ப்பதற்கு மேலாக, நாங்கள் கிரகிக்க கூடதற்கும் மேலாக பெரிய காரியங்களை செய்ய நீர் வல்லமுள்ள தேவன் என்பதை தகப்பனை நாட்கள் நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படி விசுவாசிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு என் தகப்பன் ஏற்ற கிருபைகளை, மகிமையை, ஆசீர்வாதத்தை நீர் செய்வீராக. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரை, எதிர்பார்த்திருக்கிற என்னோட வாழ்க்கையில இந்த காரியங்கள் என்னோட வாழ்க்கையில் நிகழவில்லை என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு என் தகப்பன் செய்வீராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாத என்ற வார்த்தையின்படி தம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற ஆண்டவர் ஆசீர்வாதத்தை ஏற்ற காலத்துல தகுந்த நேரத்துல நீர் கொடுக்க நீர் போதுமானவராய் இருக்கிறபடி நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி. அப்ப நாங்கள் நினைப்பதற்கு மேலாக ஆச்சரியமான விதமாய் ஒவ்வொரு நாள் நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர், போஷிக்கிறீர். எதிர்காலத்தை குறித்த திட்டத்தையும் நீர் எங்கள் வாழ்க்கையில வைத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரையும் வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
காரியம் செய்வீர் சர்வ ஞானியே, உம்மை ஆராதிப்பேன். பெரும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். உம்மாலன்றி இது யாரால் கூடும்? பெரும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றார், என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவதும் நீரென்றார், என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.